சேப்பாக்கம் பகுதி மாணவர் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் வி கார்த்திக் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழகத்தின் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டமாக நூத்தி பதினைந்தாவது வட்டத்தில் நடைபெற்றது. கழக தலைவரும் தமிழகத்தின் முதல்வருமாகிய திரு மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுக மாணவரணியின் சார்பில் சென்னை மேற்கு மாவட்டம் திருவல்லிக்கேணி ஜானி ஜானி கான் தெருவில் நூத்தி பதினைந்தாவது வார்டில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சேப்பாக்கம் பகுதி திமுக செயலாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சி ஒன்பதாவது மண்டல குழு தலைவருமாகிய எஸ் மதன்மோகன் எம் சி அவர்களும் நூத்தி பதினைந்தாவது வட்டக்கழக செயலாளர் ஜி வெங்கடேஷ் என்று அழைக்கப்படும் கழக ஜிவி அவர்களும் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு முன்னிலை வகித்தனர். இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர் சென்னை பெருநகர மாநகராட்சியின் ஒன்பதாவது மண்டல குழு தலைவருமான திரு மதன்மோகன் அவர்களும் நூத்தி பதினைந்தாவது வட்டக்கழக செயலாளர் கழக ஜிவி என்று அன்போடு அழைக்கப்படும் ஜி வெங்கடேஷ் அவர்களும் மாணவர் அணி கழக முன்னோடிகளும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பெருநகர சென்னை மாநகராட்சி ஒன்பதாவது மண்டல குழு தலைவர் திரு மதன்மோகன் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்பொழுதும் மக்களின் நலனில் முழு அர்ப்பணிப்போடு செயல்பட்டு வருவதாகவும் பெண்களுக்கென்று பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் மகளிர் இலவச பேருந்து, மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, பள்ளி மற்றும் கல்லூரி பயிலும் மாணவ மாணவியருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் போன்ற திட்டங்களை தமிழக முதல்வர் மிக சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு இடங்களுக்கு குறையாமல் வெற்றி பெறுவது உறுதி என தெரிவித்துள்ளார். மாவட்ட மாணவர் அணியினுடைய அமைப்பாளர் துபாய் we are Vijay அவர்களும் நூத்தி பதினைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி ஈஸ்வரி வெங்கடேசன் அவர்களும் மாணவரணி துணை அமைப்பாளர் எம் சபரி, மாணவரணி துணை அமைப்பாளர் ஆர் நரேன் ஷா ஆகியோர் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றினர். சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திருநகர சென்னை மாநகராட்சி பணிகள் நிலைக்குழுவின் தலைவருமாகிய திரு சிற்றரசு அவர்கள் சிறப்புரையாற்றினார். தலைமை கழக பேச்சாளர் ஆடுதுறை உத்ராபதி அவர்களும் தலைமை கழக பேச்சாளர் ஜெயக்குமரேஷ் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். ஆர் ஜெகதீஷ் எம் சி அவர்களும் K Mahesh, T Prabhakar, M Chinnaraj, K Gopi, R Thameem Ansari, P Balachander, R Rajarajan, Mixi K Alif, M C B Ilaiyaraaja, S K Raj, Mallika B, Pa Chidambaram, M Rajakantham, P Rajesh, S H Rahmatullah, P Kathiravan, K Shankar, Rajan, Vanameni, Raja, T Ashokkumar, video T Vinod, R Murugan, A Velmurugan, G Selvakumar, J Arasu, Abbas Ali, Samson, Kannan, Mir Mishak Ali, Kutty, G V Balaji, R Manojkumar, Mohammed Sufer, Gautham, Akash மற்றும் மாநில மாவட்ட வட்டக்கழக நிர்வாகிகளும் வட்டக்கழக செயலாளர்கள், கழக பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், பல்வேறு அணிகளைச் சார்ந்த அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், நூத்தி பதினைந்தாவது வட்டத்திற்குட்பட்ட கழக முன்னோடிகள் மற்றும் கழக செயல் வீரர்கள் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மாணவரணியின் துணை அமைப்பாளர் பி திவாகர், மாணவரணி துணை அமைப்பாளர் ஜி பி பாலசுப்ரமணி ஆகியோர் நன்றியுரையாற்றினர். சென்னை மேற்கு மாவட்டம் சேப்பாக்கம் பகுதி திமுக மாணவரணியின் சார்பில் நடைபெற்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் நூத்தி பதினைந்தாவது வட்டக்கழக செயலாளர் கழக ஜிவி என்று அன்போடு அழைக்கப்படும் ஜி வெங்கடேஷ் அவர்களின் மேற்பார்வையில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது.